மட்டக்களப்பு காத்தான்குடி நகர சபைக்குட்பட்ட சி பி காசிம் வீதி பொதுமக்களின் போக்குவரத்தினை இலகுபடுத்தும் நோக்கில் கான்கிரீட் வீதியாக புனரமைக்கப்பட்டு இன்று மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் ஷிப்லி ஃபாரூக் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார்.
இந்த நல்லாட்சியில் ஏற்படுத்தப்பட இருக்கின்ற அந்த அரசியல் அமைப்பு என்பது மக்களுக்கு பிரயோசனம் உள்ளதாக, மக்களுடைய அபிலாசைகளை சரியான முறையில் நிறைவேற்றுகின்ற ஓர் யாப்பாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. வடகிழக்கிலே மிக அதிகமாக சிறுபான்மையினர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சிறுபான்மையினருக்கு எந்த வகையான அநீதிகள் இழைக்கப்பட்டு விடாமல் பதிமூணாம் திருத்தச் சட்டத்தினூடாக வழங்கப்பட்ட அதிகாரத்தினை விட அதிக அளவிலான அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு கொடுக்கப்படுவதனூடாக மாத்திரம்தான் நாட்டிலே இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கின்ற நல்லாட்சியாக இருக்கலாம் அல்லது இந்த சமாதான சூழ்நிலையாக இருக்கலாம், அதனை தொடர்ந்து நாங்கள் தக்க வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.